முன்னாடி போய் யூரின் பேக் எடுத்து வச்சுக்கோ. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? தொண்டை சரியாகல. இவங்ககிட்ட நல்லா ரொம்ப நாளாச்சு பேசி பேசணுன்றான். டேட்லாம் கேளுங்க எப்படின்னு கேட்பான். இவன் லைட்டாக கோல்டு பிடிச்சிட்டு மாத்திரை தனியாக வந்துட்டு சூரி சூரி கை தொண்டை மாத்திரை தைல சூடாக இருக்கு லைட்டாக உடம்பு. நான் கூட இருக்கேன் இல்லையா? என்னால் என்னடா பயந்துட போகிறாங்க அவங்க.
வாய் சும்மா
எனக்கு தொண்டை
வாங்க பாபு சும்மா
நான் சும்மா இல்லையா, எதனா பண்ணிட்டு இருக்கேன், தொண்டை கட்டின்னு இருக்கேன், அது வருஷம் அழுகுறான். அப்படி தானே? அழாத, சரியாயிடும். போ முன்னாடி போ. சரி போ முன்னாடி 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 முன்னாடி. தென்பாண்டி சீமையிலே தேரோ. ஏய் சரி வா, நல்லா இருக்கேன். எனக்கு வா, கிட்ட வா. என்ன டீ காஃபி டிஃபன்? உண்மையிலுமே நடிப்பு அரக்கன் இவன் தான். அந்த வாட்டர்மெலன் ஸ்டார் கிடையாது, சூரி தான் நடிப்பு அரக்கன். எல்லாருமே நடிப்பான் சூரி, தெரியுங்களா? இல்லை சூரி, தென்பாண்டி சீமையிலே சூப்பராக நடிப்பான்.
ஆ வணக்கம் அப்பா நாளைக்கு வணக்கம் அப்பா நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு நீச்சி காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் லட்டு கொத்தமல்லி.
ஆரம்பிச்சிட்டான். தண்ணி பிடிக்கிட்டேன், ஓகேவா? ஆ பேசு பேசு பேசு.
வேற வணக்கம்.
ஆ புரியல, நீ பேசு பேசு. ஆடிய டைமண்ட். சரி பேசு, சரி சரி.
வாய் என்ன தொண்டை கட்டிக்கிச்சா? தண்ணி கேன் மாற்றவா? தண்ணி கேன் மாற்றவா? சூரி கேன் மாற்றவா? ஐயோ ஐயோ, ஃபுல்லாயிடுச்சு. ம் ரைட் ஓகே. தண்ணி கேன் மாற்றவா?
ஆமாச்சி.
பதினஞ்சு பதினஞ்சு தான் சொல்லு. இன்னொரு கேனுங்க
வெள்ளி.
இதோ இருக்கேன். சரி எடுத்து நீ பேச டைம் ஆகுது, குளிக்க போகணும். நல்லா இருக்கேன் கேட்ட எல்லாரையும். லைட்டாக ஸ்கோஃப் லைட்டாக சூரிக்கு தொண்டை வலி இருக்குன்னு நினைக்கிறேன். மாத்திரை போட்டுக்கோ, சாப்பிட்டு மாத்திரை போட்டுக்கோ. மதியம் ஒன்று போட்டுனா ஆ டேட் நான் சொல்லு டேட்.
எட்டு பத்தொன்று.
ஆ
பத்தொன்று ஒன்று ஏழரை எட்டு பத்து எட்டு பத்தஞ்சு வெள்ளி.
ஆ ஆ தண்ணி மா வாட்டர் மாற்றிடுறேன். என்னாச்சு? தலையை வலிக்குது உனக்கு? ஜுரம் அடிக்குதா? தலை வலிக்குதா? தலை வலிக்குதா? அப்புறம் சீக்கிரம் ரொம்ப நேரம் தண்ணி இருக்கும். ரொம்ப நேரம் தண்ணியில் இருக்காத என்ன, சீக்கிரம் குளிச்சுட்டு வந்துடு. தலைக்கு தண்ணி தண்ணி ஊற்றலை. ஆ வா, நான் பேசுறதுன்னா பேசு.
வணக்கம்.
ஆ ஆரம்பிச்சிட்டான்.
அப்பாப்பா நாளைக்கு பாப்பா நாளைக்கு நீக்கே காப்பி நீக்கே காப்பி என்ன இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு கொத்தமல்லி மாப்பழம் மாங்காய் தேங்காய் தேங்காய் அன்னாச்சி பழம் பால் பழம் தக்காளி பூ தக்காளி செக்கப்புக்காய் செக்கப்புக்காய் அன்னாச்சி பழம் தோசை வடை உப்புண்டா மூக்காக்காய் வடை பாயசம் லட்டு லட்டு அன்னாச்சி பழம் உப்புண்டா மிளகு மிளகாய் காட்டும் வேணாம் மிளகாய் வேணாம் காட்டணும் மெல்ல அன்னாச்சி பழம் பால் பழம்
அப்போ அடி லுங்கி கட்டினா வசதியாக இருக்கும். இப்போல்லாம் லுங்கி கட்டினா சூரி கத்துறதில்லை, எடுத்துக்கண்டான் லுங்கியை. சரி சரி எடுத்துறேன் எடுத்துறேன் எடுத்து ஆ ஒரு வாட்டி கட்டிடுறேன்.
தோ தோ
ஃபோனை கை வைக்காத, வேணாம் வேணாம் வேணாம், கீ கீழே வந்துடும் கீழே வந்துடும். மிரட்டுறான் பாருங்க, ஃபோனை கீழே தள்ளுறோன்ட்டு. சூரி சூரி இந்த பாரு இந்த பாரு இந்த பாரு, லைட்டாக கோல்டு பிடிச்சிட்டு சூரிக்கு. எனக்கு இருந்துச்சு இல்லை, அவன் வந்துடும். இது ஒரே வீட்டில் இருக்கும்ல. கண்ணகாமி கண்ணகாமி. சரி சரி சரி, இங்கே பாரு, கழுத்தில் போட்டுக்கோ கழுத்தில் போட்டுக்கோ. இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு, இங்கே என்ன பாரு. ஏய் வந்து என்னை அடிக்க சொல், என்ன அடிக்க சொல்கிறேன், வந்து அடிக்க சொல்கிறேன். நான் கை வைக்கல, ஐயோ நான் கை வைக்கல நான் கை வைக்கல. சூரி சூரி, அந்த நடிப்பு அரக்கன் வாட்டர்மெலன் ஸ்டார் இருக்கான் இல்லையா, அவன் நடிப்பு அரக்கனா இல்லை சூரி நடிப்பு அரக்கனா சொல்லுங்கள். சூரி கமல் மாதிரி பண்ணு. தென்பாண்டி சீமை பார்த்துறீங்களா சூரி நடிக்கிறதெல்லாம்? நீங்களும் சொல்லுங்கள் யார் நடிப்பு அரக்கன்ட்டு. சூரிக்கு கோல்டு ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கேன், அவனால் முடியல. ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுறேன், எனக்கு தொண்டை கொஞ்சம் பரவாயில்ல, ரெண்டு நாள் சூரிக்கு தொண்டை கட்டிக்கும் இல்லை. மாத்திரை வாங்கிட்ட டாக்டர்கிட்ட போயிட்டு கடிக்காத கடிச்சி கடிச்சிங்க பாரு, ஃபுல்லாக கருப்பாக இருக்குது. சரி நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன் நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், அங்கே பாரு, பாபுவை நீ ஏன் கடிக்கிறாய்?
தப்பில்ல கதையில் தப்பில்ல
தப்பு இல்லையா? தப்பு இல்லையா? எனக்கு கடிச்ச தப்பு இல்லையா?
இல்லை.
வலிக்குதுடா கையெல்லாம்.
பத்து ஊற்றி
பத்து ஊசின்னா
மூணு ஊற்றி ஒன்று ஊற்றி
லைட்டாக சூடாக இருக்கு சூரி. நீ தலைக்கு தண்ணி ஊற்ற மாட்டேன் என்ன, கடை கடை குளிச்சுட்டு வெளியே வந்துரு. லைட்டாக கோல்டு பிடிச்சிட்டு இருக்கு, டாக்டர்கிட்ட போய் மாத்திரை அழகாக பண்ணிட்டு மாத்திரை விட்டேன், அவ்வளோதான். ஒரு ஒரு வாரத்துக்கு டல்லாக இருப்பான். எனக்கு தெரியும், எனக்கு கோல்டு த்ரோட் இன்ஃபெக்ஷன் வரப்போவே தெரியும் இவனுக்கு அஃபெக்ட் ஆகும்ட்டு. சரி ரொம்ப பேச முடியல, பை. கடை கடன் குளி ரொம்ப இவன் என்ன தெரியுமா பண்ணுவான், குளிச்ச அப்புறம் பாத்ரூம்லேயே உட்காந்துப்பான், வெளியே வர மாட்டான். அது தண்ணிலேயே உட்காந்து என்ன ஆகும், கோல்டு ஜாஸ்தி ஆகும். சரி பாய் சொல்கிறேன்.
ஐயோ உண்டு வாங்க வாங்க வெட்ட வாங்க.
சரி okay okay, bye bye bye.
Bye.